பணம் இருந்தால் தான் நண்பர்கள் இருக்கவங்க வந்து நண்பர்கள் கிடையாது காரியவாதிகள் பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்காங்க அவங்க தான் நண்பர்கள் இதில் வந்து பணத்தால் சேர்த்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினால அன்புனால சேர்த்த கூட்டங்கள் உங்களுக்கு வந்து மெட்ராஸ் மெட்ராஸ் வந்து மெட்ராஸ் காரனா நடிச்சிருந்தீங்க சாமான் அது மிகப்பெரிய ஹிட்டு இப்போ மெட்ராஸ் காரன் அதில் என்னவா நடிச்சிருக்கீங்க எப்படி வந்திருக்கு ஏன்னா இந்த பேர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான பேர் மெட்ராஸ் படம் பேர் மெட்ராஸ்காரன் நான் ஆனால் ஒரு புதுக்காட்டக்காரனாக நடிச்சிருக்கேன் இதில் அது ஃபஸ்ட்டு ஒரு வித்தியாசமான தான் கண்டிப்பாக எல்லா படமும் ஹிட் ஆகணும் எல்லாருக்கும் பிடிக்கணும் பெரிய லெவலில் வரவேற்பு பெறணுன்னா படம் பண்ணுறோம் எல்லாருமே பண்ணுறாங்க அதே மாதிரி தான் மெட்ராஸ்காரனும் ரொம்ப நேர்மையாக ஜெனவனாக எல்லாரோட உழைப்பும் போட்டு எல்லாம் பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் என் கேரக்டருமே கண்டிப்பாக எல்லாேருக்கும் பிடிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதான் நல்லா இருக்கும் பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் ஒரு லீட் தான் நல்லா இருக்கும் பாருங்க ஆனா இப்போ நீங்க ஸ்டேஜ்ல சொன்னீங்க ஸ்டேஜ் வாரான பார்ட்டியா உட்கார்றாங்களே ஃபஸ்ட் ஸ்டேஜ்ல சொன்னீங்க பெரிய படங்கள்லாம் வந்து சின்ன படங்களில் வந்து டோட்டலாக அழுப்பிடுறாங்கன்னீங்க சரி இப்போ நீங்க இப்போ வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்து நல்ல புதுசா இருக்கு இது இது யாருக்கிட்ட எடுத்துன்னு போனால் சரியா இருக்கும் ஏன்னா நீங்க எல்லாருமே இண்டஸ்ட்ரியில எல்லாருமே எல்லா கவுன்சிலுமே நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கம் இயக்குனர் சங்கம் எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசி ஒற்றுமையாக அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக அது வந்து என்னன்னா இப்போது இப்போ நீங்கள் ஒரு படம் வரலன்றது வந்து எனக்குமே வருத்தமாக தான் இருக்கு நானுமே ரொம்ப ஏன்னா மகிழ் திருமணி சரோட ஃபேன் அஜித் சரோட பயங்கரமான எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் எனக்கு படத்துக்காக வெயிட் பண்ணேன் பட் வரலன்னொன்னே இவர் எடுத்த தேங்க்ஸ் வர சொல்லிட்டாரு பத்து படம் வருதுன்றது ஓகே பட் ஆனால் வந்து இப்போ பத்து படம் வெயிட் பண்ணுறதுக்காக லாஸ்ட் மினில் வரணும் இப்போ நிறைய படம் வரணும்னு ட்ரை பண்ணியிருந்துருக்கலாம் அவங்க வரலன்னு பெரிய படம் வரலன்னு தெரிஞ்சோன்னா அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன்றும் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு படம் வந்து மொத்த ஸ்பேஸையும் எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் அது அதுதான் நான் ஓப்பனாக தான் சொன்னேன் அப்படி இல்லாமல் அது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருந்ததுனால் ஒரு பெரிய படம் அவங்களுக்கு ஒரு நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் அதுக்கப்புறம் அது கூட ஒரு மீடியமான படமோ ரெண்டு படமோ இல்லைன்னா அதுக்கப்புறம் சின்ன படங்கள் புது படங்கள் புது ஏன்னா இப்போ ரொம்ப பேஷனோட்டு சினிமா ரொம்ப அணுகி வராங்க நிறைய பேர் இப்போ இப்போ ஜெகதீஷ் ப்ரோ நான் ஏன் சொன்னேன்னா ஜெகதீஷ் ப்ரோ மாதிரி ஆளுங்க ஜெயிச்சாங்கன்னா தமிழ்ல இன்னும் நிறைய படங்கள் வரும் நிறைய நியூ ஆர்ட்டிஸ்ட் வருவாங்க நியூ டேரக்டர்ஸ் வருவாங்க ஸோ வந்து வெறுமனே இப்போ பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு சொல்கிறோம் அதே மாதிரி எடுத்தோன்னே இப்போ ஒரு வேர்டு எடுத்துக்கிறோம் பேன் இண்டியான் இருக்கும் ஒரு ஒரு கதையை நம்ம பண்ணிவிட்டு அந்த கதை முடிவு போனோம் அது பேன் இண்டியாவா இல்லை பேன் வேர்ல்டா அப்படின்றத அது வந்து இல்லை அங்கே என்ன ஆக போதுன்னு தெரியும் ஸோ கதை நம்ம பண்ணுற கதைகள் இப்போ நம்ம மஞ்சமோல் பாய்ஸ் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணணுன்னா நினச்சா பண்ணியிருப்பாங்க கிடையாது அவங்க அட்டன் பண்ண ஒரு கதையை ரொம்ப ரொம்ப சூப்பராக ஆனஸ்ட்டாக பண்ணாங்க அது ஒரு பெரிய வரவேற்பு இங்கே பெற்றது அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஜெனவனாக ஒரு படத்தை லவ் பண்ணி அதை நம்ம பண்ணோன்னா அந்த ஃபிலிம் வில் டிசைட் வாட் இட் ஆஸ் டு அது முடிவு பண்ணணும் அது எந்த இடத்துக்கு போகணுன்னு ஸோ இவர் மாதிரி வந்தாங்கன்னா நிறைய நியூ டேரக்டர்ஸ் நியூ ஆக்டர்ஸ்லாம் வருவாங்க அதுக்காக தான் நான் சொன்னேன் தொடர்ச்சியாக வில்லன் கேரக்டரே பண்ணுறீங்க ஏழனெலாம் இல்லைங்க ஏழையில என்னென்ன நீங்கள் வந்து வில்லன் கேரக்டர்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு ஹீரோனா சும்மா அப்படியே லைட்டாக வெறும் ஒரு சாங்ஸ் வச்சு முடிச்சிடாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் ஒரு விஷயம் இருக்குது அது எப்படி பார்க்குறீங்க எங்கள் சண்டை தாங்க இருக்கிறதுலே கஷ்டம் படத்தில் ஸ்டண்ட்டு தான் அப்படி இல்லை நான் இப்போ நான் சொன்னு சொல்கிறேன் உங்களுக்கு முன்னர் இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க நான் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப கேரக்டர்ஸ் பண்ண போகிறதில்லை நான் வந்து அதுக்கு என்னென்னா அதுக்கு ரீசனும் வந்து இங்கே நான் வந்து அது ரொம்ப ஹெல்த்தியாக இல்லைன்றதை ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா வந்து இப்போது நான் கேரக்டர்ஸ் பண்ணுறது ரெடியானால் இனி நான் சாப்பிட்ற சாப்பாடு நான் ஒன்று பண்ண கேரக்டர் தான் எனக்கு போட்டுட்டு இருக்கு ஸோ அதனால் வந்து அதை நான் மறக்க மாட்டேன் கேரக்டர் ரொம்ப முக்கியமான விஷயந்தான் பட் ஆனால் என்னென்ன இது வந்து இங்கே இப்போ மலையாளம் எடுத்திங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லுவேன் சில ஆக்டர்ஸ் வந்து மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க இங்கேயும் இருக்குது இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ரொம்ப கம்மியாக இருக்குது மல்டி ஸ்டாரர் பண்ணுவாங்க திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய படத்தில் சின்ன ரோல் நடிச்சிருப்பாங்க நெகட்டிவ் பண்ணுவாங்க ஆனால் அவங்களை வச்சு ஹீரோவாகவும் ரெண்டு மூணு படம் வரும் இங்கே வந்து என்னன்னா ஒரு படம் நம்ம கேரக்டர் பண்ணிட்டோம் இப்போ இந்த மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணுறோம் இல்லை பண்ணுறோம் உடனே அதே மாதிரி கூப்பிட்றது எல்லா படமும் அதே மாதிரி தான் எழுதுறது மாதிரி சாவுன்னு வந்தால் என் பேர் எழுதிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதே மாதிரி வரது ஸோ அது ஒரு பஞ்சாயத்தாகவும் இருக்குது நான் பரவாயில்ல அதை நான் நமக்கு இப்போ நல்லா நடிச்சா பாராட்டுறாங்களா அதை ஏற்றுக்குறோன்னா கலாச்சாரம் ஏற்றுக்கணும் கிண்டல் பணம் ஏற்றுக்கணும் நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன் பட் சொல்கிற விதம் இருக்குது அது நல்ல விதமாக சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுன்னு நான் மாற்றிப்பேன் ஸோ வந்து என்னன்னா ஸோ அதனால் அந்த பிரச்சனை இருக்கிறதால என்னென்னா இப்போ வந்து நம்ம கேரக்டர் படம் இப்போ நார்மலாக ஒரு படம் வச்சுங்க பெரிய ஹீரோஸ் படம்லாம் வேணாம் அதனால் நார்மலாக ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படம் பண்ணுறாங்க இப்போ அந்த படத்தில் வந்து யாருனாலும் ஹீரோ நடிக்கலாம் இப்போ ஒரு புது ஹீரோ நடிக்கிறான்னு வச்சுங்களோ ஒரு நார்மலாக ஒரு ஹீரோ நடிக்கலாம் அதுலேயுமே நம்ம செகண்ட்ரியாக தான் எழுதுறாங்க செகண்ட் கேட்டகிரிலே வச்சுருக்காங்க ஸோ அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பிங்காக இருக்குது ஐ டோன்ட் ஃபீல் தட் இஸ் ஹெல்த்தியா எனக்கு அது செட் ஆகல ஸோ அதனால் நான் வந்து இதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி சூஸியாக ரொம்ப கரெக்டாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருந்தால் மட்டும்தான் கேரக்டர்ஸ் பண்ணுவேன் எல்லாம் லீடாக தான் பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கேன் சார் இப்போ படம் இப்போ பார்த்த உடனே ஹீரோவுக்கு கை தட்டில் கம்மியாக இருந்தது ஹீரோயினுக்கும் கம்மியாக இருந்தது ஆனால் உங்களுக்கு மட்டும் அப்ளாஸ் வேற மாதிரி இருக்குது என்ன என்ன காரணம் ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப் காரணம் ஒன்று இருக்குது அப்புறம் அது இல்லாமல் வந்து பணம் பண்ணுற காரணம் ஒன்று இருக்குது அது இல்லாமல் வந்து ஸ்டேஜில் ஒன்று சொன்னீங்க எல்லா ஆர்டிஸ்ட்டையும் சேர்த்து வச்சு தேங்க்ஸ் சொன்னீங்க ஏன்னா அடுத்த படத்துலேருந்து எல்லாரையும் வந்து கவுண்ட் பண்ணி அவங்கள ஏதாவது படம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்களா சொல்கிறீங்களா இல்லை என்ன சொல்றீங்களா சிம்பு சார் சொன்னீங்க விஜய் அஜித் சார் சொன்னீங்க போடலாம்

பணம் இல்லாத போதோ கஷ்டப்படும் போதோ ஜெயிக்கும் போதோ இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்கான்னு அவங்க தான் நண்பர்கள் இதெல்லாம் வந்து பணத்தால சேர்த்த கூட்டங்கள் கிடையாது பாசத்தினால அன்பினாலும் சேர்த்த கூட்டங்கள் ஆமா ஆமா அனைக்கும் அதான் அதான் அந்த கதைக்கு வந்துட்டீங்க நான் சொல்றேன் ஏன்னா இந்த கதையை வந்து கேள்வி என்கிட்ட இந்த ஒரு த்ரீ டேஸ் பேக் கேட்டாங்க நான் டீ வீக்கம் சொன்னேன் பாத்தீங்களா நான் டீ வீக்கும் போதும் என் கூட வந்து ஒரு நண்பன் தான் நான் வந்து அப்போ பேக் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன் அவன் வந்து வேணாண்டா நீ இருற நான் எடுத்துருவான்னு சொல்லிட்டு அவன் கூட தூக்கிட்டு போறான் அந்த நண்பன் கார்த்தி இங்கே தான் இருப்பான் தோ இங்கே தான் இருக்கான் பாருங்க என் கூட எடுத்து வரான் பாருங்க அவன் தான் அந்த கார்த்தி சோ நண்பர்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் பிரதர் பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வசதியாக இருந்தாலும் சரி உயரத்து வந்தாலும் சரி நண்பன் எப்போ வாழ்க்கையில் முக்கியம் நம்ம எதுவுமே நம்மளோட சந்தோஷத்தை சந்தோஷத்தை எல்லாட்டையும் ஷேர் பண்ணுவோம் கஷ்டத்தை நம்மகிட்ட மட்டும் தான் சொல்லுவோம்

அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கும் இல்லை இதில் மேடியோட சாங் அந்த மணிரத்னம் சார் காதல் சடுகுடு கூடு ஸோ அதை யார் சூஸ் பண்ணது ஃபர்ஸ்ட்டு ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்குது லைட்டிங் அந்த இதெல்லாம் நல்லா டான்ஸிங்கும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்தது பட் இது டேரெக்டர் மட்டும்தான் யோசிச்சாரா இல்லை நீங்கள் இல்லை நானும் நான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது தான் நானும் அவரை டிஸ்கஸ் பண்ணது அந்த சாங்கு பட் ஆனால் இந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு வந்து சூஸ் பண்ணது வேறு ஒரு சாங் போகலான்னு நினச்சோம் அதே அழைப்பா அதே படத்தில் ஃபஸ்ட் சாங் அந்த கல்யாண சோபோன் வர பாருங்க அதில் அந்த சாங் தான் சூஸ் பண்ணி போகலான்னு இருந்தோம் சார் அதை விட வந்து காதல் நல்லா நல்லாயிருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோ அப்புறம் டேரெக்டரு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோன்னே அப்புறம் கடைசியாக வந்து இந்த பாட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணது தான் சார் ஷைன் இங்கே இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன் வந்து ஸ்லாங் வந்து வேற லெவலில் இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஜஸ்ட் இப்படி தட்டிட்டு பைக்கில் ஏதாவது போயிட்டாவே வேறு மாதிரி வாய்ஸ் வரும் ஸோ அதெல்லாம் நீங்கள் கேட்டீங்களா டைரக்ட் உங்களுக்கு एक्सप्लेन பண்ணாரா மெட்ராஸ் யாருன்னு சொன்னாரா படத்தில் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்களா அவங்கள ஆ ஓரளவுக்கு அளவுக்கு ஒரு அளவுக்கு இருக்கு அந்த என்ன வந்து ஒரு இப்போ எனக்கு சொந்த ஒரு மெட்ராஸ் கிடையாது நான் புதுக்கோட்டை ஆனால் வந்து ஒரு இருபது வருஷம் ஆகுது ஆனால் இப்போவும் நான் என் ஊருக்கு திரும்பி போனேன்னா என்ன மெட்ராஸ்காரன் தான் சொல்லுவாங்க மெட்ராஸ்காரன் வந்துட்டான் மெட்ராஸ்காரன் கிளம்பிட்டான் இப்படி தான் சொல்லுவாங்க ஸோ அதுதான் நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஐடென்டி இன்னொன்று சினிமாவில் எப்படி சொல்கிறது காலங்காலமாக காமிக்கிற அந்த மெட்ராஸ் தமிழுக்குள்ளே நாங்கள் போகல நீங்களும் நானும் எல்லோரும் பேசுகிற ஒரு வழக்கு தமிழுக்குள்ளே தான் அந்த படம் ட்ராவல் ஆகுது ஸோ இதுதான் கலைணா இல்லை ஆக்சுவலாக எல்லாம் நீங்கள் அங்கே சொல்லும் போது மலையாளத்துலேருந்து இங்கே வராங்க தெலுங்குலேருந்துலாம் வராங்க அப்படின்னு சொன்னீங்க ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருக்கு அதை எப்படி பார்க்குறீங்க தமிழ் சினிமாவில் படங்கள் வந்து ஜாதி ரீதியாக ஆகிடுச்சு இப்போ மெட்ராஸ்காரன்னு அந்த லிஸ்ட்டில் இல்லை பட் ஆனால் உங்களுக்கு தெரியும் அதனால தான் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் கிட்டே இல்லைங்க நம்ம அதே கிடையாது நம்ம இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் பேசணும் என்னென்னா நம்ம யார் ஒருத்தரை சரியாக காட்டுறமோ அது பிரச்சனை இல்லை யாரையுமே தவறாக காட்டக்கூடாது அவ்வளோதான் சிம்பிள் ஓகேவா ஸோ அது வந்து நீங்கள் பெருமை பேசுகிற நான் என்ன சொல்கிறேன் உங்களை பற்றி நம்ம ஒருத்தர் பற்றி பெருமையாக பேசுறது அவங்கவுங்க இஷ்டம் அவங்க விருப்பம் அவங்களோட கல்ச்சராக இருக்கலாம் முறையாக இருக்கலாம் அது பிரச்சனை கிடையாது பட் அதுக்காக நீ மற்றவங்கள தப்பாக காட்டக்கூடாது மற்றவங்கள தாழ்த்தி காட்டக்கூடாது அதுதான் லாஜிக் ஆல் தான் சிம்பிள் சூப்பராக மச்சான் வந்திருக்கா அங்கேருந்து மனோஜ் ஐடா நல்லா இருக்கா வேலை என்ன எங்க என்ன ஒரு டேரக்டருக்கு ஒரு கனவு ஒன்று இருக்கும் படம் ரிலீஸ் ஆகுறதுன்ட்டு ஆனால் என்னன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது வந்து பெரிய கனவு அது அது யாருக்கும் ரிலீஸ் ஆகுது வாய்ப்பே கிடையாது ரொம்ப கஷ்டம் ஏன்னா வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பெரிய பெரிய ஆக்டர்ஸ் மட்டும் தான் பண்றாங்க வந்து உங்க மனநிலை எப்படி இருக்கு அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க ப்ரொடியூசர் தான் அவருக்கு தான் நான் பெரிய தேங்க்ஸ் சொல்லணும்